நிலவேம்பு ஆங்கில மருத்துவம் அறிமுகம் ஆகும் முன்பு மூலிகைகள்தான் நோய் போக்கும் மருந்தாக இருந்தன. குறிப்பாக மக்களை அடிக்கடி பாதிக்கும் தொற்று காய்ச்சல் பாதிப்புக்கு நிலவேம்பு கசாயம்தான் பிரதான மருந்து. உடலில் நுழையும் வைரஸ் கிருமிகளை எதிர்க்கும் வலிமை வாய்ந்த பண்புகளை கொண்ட ஒரு சித்த மருத்துவ மூலிகையாக நிலவேம்பு அடையாளம் காணப்பட்டது. மலேரியா, டெங்கு, நாள்பட்ட விஷக்காய்ச்சல் மற்றும் சிக்கன் குனியா போன்ற காய்ச்சல்கள் ஏற்படுத்தும் பக்க விளைவுகளையும் தணிக்கும் ஆற்றல் இதற்கு உண்டு. நிலவேம்பு மூலிகையின் தாவரவியல் பெயர் ஆண்ட்ரோகிராபிஸ் பானிகுலேட்டா ஆகும். இது அகாந்தேசி குடும்பத்தை சேர்ந்தது. 30 முதல் 110 வரை சென்டிமீட்டர் உயரம் வரை வளரும். இந்தியா முழுவதும் இது காணப்படுகிறது. 6 பல்வேறு வகையான தொற்று காய்ச்சலை தணிப்பது தவிர உடல் பலவீனம் அல்லது சோர்வை போக்குதல், கல்லீரல் செயல்பாடுகளை மேம்படுத்துதல், பசியை அதிகரித்தல், செரிமானத்தை அதிகரித்தல், வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துதல் மற்றும் சிறுநீரக செயல்பாடுகளை தூண்டுதல், இரத்த கோளாறுகள், தோல் நோய்கள், கல்லீரல் கொழுப்பு, குடல் ஒட்டுண்ணி, மலச்சிக்கல் மற்றும் மண்ணீரல் பலவீனம் உள்பட பல்வேறு பாதிப்புகளையும் நீக்கும் என்று சித்த மருத்துவம் கூறுகிறது. குறிப்பாக தற்போது பரவி வரும் டெங்கு காய்ச்சலை குணப்படுத்தும் சக்தி வாய்ந்த வைரஸ் எதிர்ப்பு பண்புகள் நிறைந்த ஒரு மூலிகையாக நிலவேம்பு உள்ளது. டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகளை நீக்கி அதன் மூலம் அது ஏற்படுத்தும் பல்வேறு பின்விளைவுகளை தடுப்பதிலும் சிறப்பாக செயல்படுகிறது. இந்த மூலிகையில் இருக்கும் டைட்டர்பீன்கள் மற்றும் ஆண்ட்ரோகிராபோலைடுகள் என்ற கூறுகள் டெங்கு வைரஸ் கிருமிக்கு எதிராக வலுவான தடுப்பு ஆற்றலை உருவாக்குவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மழைக்காலத்தில் வரும் டெங்கு காய்ச்சலை குணப்படுத்த நிலவேம்பு மிகவும் உதவும்.